அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரரே துணை. நான் வேலூர்லேருந்து ஜோதிட குபேர கஜவல்லி சந்திரன் பேசுகிறேங்க. என்னுடைய குருநாதராகிய அஷ்டபாலாயாவிற்கு என்னுடைய வணக்கங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பட்டிமன்றத்தில் பேச வாய்ப்பளித்த தலைவி கிருஷ்ணவேணி அம்மாவிற்கும் என்னுடைய வணக்கங்களும் நன்றிகளும். இந்த குழுவில் வந்து பயணித்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடன் பேச உள்ள சக தோழிகளுக்கும் எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபதாவது ஜோதிட பட்டிமன்ற நிகழ்ச்சி இது வந்து நடக்கிறது. இதில் வந்து நான் பங்கேற்று பேசுகிறதுல வந்து எனக்கு வந்து மிகுந்த மகிழ்ச்சி. இந்த ஜோதிடத்தில் தலைப்பு வந்து கொடுத்துருக்கிறத பார்த்தீங்கன்னாக்கா, ஜோதிடத்தில் ஆளுமை செய்கிறது வந்து கர்ம வினையா அல்லது வந்து பரிகாரமாக ஆளுமை செய்யுது அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல அருமையான தலைப்பு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து பரிகாரம் தான் வந்து அதிகமாக வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஆளுமை செய்யுதுன்றதை பற்றி தலைப்பெடுத்து இன்றைக்கி நான் பேசலான்ட்டு இருக்கேங்க. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போன ஜென்மத்தில் பண்ண பூர்வ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்மளோட கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து வாழ்க்கை வந்து நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கர்ம வினையோடவே வந்து தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து நம்ம விரும்புகிறோங்களா? நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு சொத்தே இருக்குதுன்னு சொல்லி சொன்னோம்னாக்கா, இப்போ ஒரு பெற்றவங்க வந்து ஒரு சொத்து வச்சுருக்காங்களே, தாத்தா பாட்டி சேர்த்துருக்காங்க, இல்லை ஒரு தகப்பன் வந்து சேர்த்து வச்சுருக்கிறாருன்னாக்கா அந்த சொத்தை வந்து இப்போ ஒரு நாலு பிள்ளைங்க இருக்கிறாங்கனாக்கா ஒருத்தருக்கு தான் வந்து அந்த வீடு வரும் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த சொத்தோ வீடோ வரும்போது அந்த பணம் நம்மளுக்கு வேணும், அந்த சொத்து நம்மளுக்கு வேணும். அவங்க வச்சு இந்த பேர் புகழ், இவங்களோட இன்னாருடைய பேரன் இன்னாருடைய மகன் அப்படின்னு சொல்லிக்கூடிய அந்த ஒரு அடையாளங்கள்லாம் வந்து நம்ம வேணும்னு எந்த அளவுக்கு நம்ம நினச்சி அதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி தாங்க அவங்க வந்து பண்ண நல்ல விஷயமா இருக்கட்டும், கெடுதலான விஷயமா இருக்கட்டும், அந்த கர்ம வினையை வந்து நம்மளை சேர்ந்து தான் அங்கே வந்து துரத்திக்கிட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய பணம் புகழ் எல்லாமே நம்மளுக்கு வந்து சேர்ந்து வரும்போது அவங்களுடைய கர்ம வினைகள் நம்ம சேர்ந்து தாங்க வரும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை பேர் வந்து அந்த கர்ம வினையோடு வந்து சேர்ந்து வாழ நம்ம வந்து ஆசைப்படுறோம். சொத்துலாம் மட்டும் வேணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வந்து அந்த கர்மத்தை சுமக்கிறதுக்கு வரைக்கும் நம்ம வந்து பயப்படுறோம் இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த நான் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ஒரு நாளுன்றது வந்து நான் எப்படி பார்ப்பேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடமையில் வந்து ஒரு நாள் கழிகிறதாகவும், நம்மளுடைய கர்ம வினைகளை நம்ம ஒரு நாள் கழிக்கிறதாகவும், நம்மளுடைய ஆயுளில் வந்து ஒரு நாள் கழிகிறதாகவும் தாங்க நான் நான் வந்து பார்ப்பேன் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா. வந்து கடமை வந்து நம்ம இன்றைக்கி என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த கடமையை வந்து கரெக்டாக செஞ்சிடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆயுசு ஆயுளில் ஒரு நாள் போகிறதுன்றது அது உறுதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகளை ஒரு நாள் கழிக்கிறோன்றது தாங்க வந்து உண்மைங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போது ரமண மகரிஷின்ட்டு வந்து ஒரு மகான் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறார். அவர் அவர் வந்து அவரோட இது வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து முதுகில் வந்து கேன்சர் வந்த மாதிரியும், அப்போ வந்து உடன் இருக்கிறவங்களே இந்த வலியோடு இருக்கிறீங்களே இதை வந்து நீங்கள் மருத்துவம் பார்த்து சரி பண்ணிக்கலாம்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்து அவர் வந்து சொல்லப்பட்டதாக சொல்ல சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து என்ன கர்ம வினை செஞ்சேன்னு தெரியல, அதனால தான் வந்து இந்த வியாதி எனக்கு வந்திருக்குது. அதனால் வந்து அந்த மயக்க நிலையை வந்து கொடுக்காம அதுக்கு வந்து மருத்துவம் பார்க்கறதுக்கு அவர் ஒத்துக்கிட்டாருங்களாம். அந்த வலியை வந்து நான் உணரணும், என்னோடய கர்ம வினையை வந்து நான் வந்து இந்த ஜென்மத்திலேயே வந்து அந்த கர்ம வினையை வந்து நான் கழிக்கணும், அதனால் வந்து இதை நான் தொடர்ந்து வந்து நான் மாற்றிக்கிறதுக்கு வந்து நான் வந்து விரும்பலை, அதனால் வந்து இந்த மயக்க மருந்து எல்லாமே இந்த மருத்துவத்துக்கு நான் வந்து ஒத்துக்கிறேன்னு சொல்லி சொன்ன மாதிரி வந்து கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம இல்லைங்களா? அந்த மாதிரி எத்தனை பேர் வந்து அதை வந்து சேர்ந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம பார்க்குறோன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. எந்த இது பண்ணோம்னாக்கா என் என்ன தின்னாக்கா வந்து நம்மளுக்கு வந்து பித்தம் தணியும்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே வந்து நம்மளுக்கு அதுலேருந்து நிவாரணம் கிடச்சுன்னு தான் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? இப்போ வந்து எந்த பிரச்சனை வந்தாலுமே நம்ம ஃபஸ்ட்டு எங்கே போகிறோம்? நம்ம வந்து டைரெக்டாக போகிறது வந்து நம்ம தெய்வத்துக்கிட்ட தாங்க போகிறோம். அவங்கக்கிட்ட போய் எல்லா பிரச்சனையும் நம்ம முறையிடுறோம், அவங்கக்கிட்ட வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து சொல்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த தெய்வத்துக்கு அடுத்து வந்து மக்கள் வந்து நம்பக்கூடியவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜோதிடர்களை மட்டும்தாங்க. இப்போ ஒரு டாக்டர்கிட்டே வந்து நம்ம போகிறோம்னாக்கா இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து டாக்டர்கிட்ட போகிறதுக்கு வந்து பிடிக்கிறது கிடையாது. நம்ம ஆரோக்கியமாக வாழணும், அந்த ஹாஸ்பிட்டல் படிக்க மெரிக்கக்கூடாது, மருத்துவத்துக்கிட்டே நம்ம போகக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே விரும்புறது அதுதான். ஆனால் வந்து ஒரு சில சூழ்நிலையில் வந்து உடல்நிலை சரியில்லாத போகும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், போய் தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் போகிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து உடல்நிலை சரியில்லாத போது மட்டும்தான் நம்ம வந்து டாக்டர்கிட்ட கூட நம்ம வந்து அணுகிறோம். மற்றபடி வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து அந்தந்த சம்மந்தப்பட்டவங்ககிட்ட போகிறோம். ஆனால் எப்படி இறைவன்கிட்ட வந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து அந்த இறைவன்கிட்ட நம்ம போய் வந்து நம்ம நிற்கிறோமோ அதே மாதிரி அந்த ஜோதிடர்கிட்ட வரும்போது ஒரு குழந்தை இல்லாத பிரச்சனையா, ஒரு திருமணம் லேட் ஆகுதா, இல்லை வந்து ஒரு தொழில் வந்து சரியாக அமையலையா, இல்லை ஒரு கடன் பிரச்சனையா, ஒரு நோய் பிரச்சனையா, அந்த மாதிரி சகல விதமான பிரச்சனைகளுக்கும் என்ன தீர்வு, அதை என்ன பண்ணலாம், அதுக்கு எந்த பரிகாரத்து மூலிமா வந்து நம்ம வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம்னு கேட்கணும் அப்படின்றதுக்கோசரம் பார்த்திங்கன்னா அந்த ஜோதிடர் தான் வந்து எல்லாருமே வந்து நாடி வராங்க இல்லைங்களா? இப்போ வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடம் வந்து நல்லா கற்றுப்பாங்க. ஆனால் கற்றுன்னு என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அடுத்தவங்களுடைய தலையெழுத்து சொல்கிறதுக்கு வந்து நம்ம யார்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கணும்னு இருந்தாக்கா அவங்க அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதை வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாற்றி அமைச்சிட்டோம்னாக்கா அந்த கர்ம வினை வந்து நம்மளை தான் வந்து தாக்கும். அதனால் வந்து நான் அந்த ஜோதிடத்தெல்லாம் சொல்கிறது இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்கன்னாக்கா இப்போ அவங்கக்கிட்ட போய் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், இந்த மாதிரி வந்து எனக்கு வயிற்று வலிக்குது, எனக்கு தலை வலிக்குது, இந்த மாதிரி இந்த இந்த பாகத்தில் வந்து எனக்கு பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லும்போது அவங்க அதை அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டெஸ்ட்டு, ப்ளட் டெஸ்ட் எடுக்கிறதோ, ஸ்கேன் பண்ணுறதோ, ஒரு டயக்னோசிஸ் பண்ணுறதோ ஏதாவது ஒன்று பண்ணி அதுக்குண்டான பிரச்சனைகளை சொல்லிவிட்டு, ஆமாம்மா உங்களுக்கு இது பிரச்சனை இருக்குது, நீங்கள் இதுதான் அனுபவிக்கணும், நீங்கள் போயிட்டு வந்து இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கனாக்கா அது உண்மையான வந்து மருத்துவமாக இருக்குங்களா? இல்லை இல்லைங்களா? இப்போ வந்து அதை பார்த்துட்டு இதெல்லாம் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான மருந்துகள், ஒரு தலைவலிக்குன்னா என்ன மருந்து தரணும், ஒரு ஜுரத்துக்கு என்ன தரணும், பெரு வியாதிகளுக்கு எந்த தரணும்னு சொல்லி பார்த்து அந்த உடல் கோளாறுகளுக்கு தகுந்த மாதிரி அந்த மருந்துகள் வந்து எப்படி வந்து மாற்றி தரப்படுகிறதோ அந்த மாதிரி தரும்போது அவங்க அதை பயன்படுத்தி அது நல்லாகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டாக்டரே வந்து வந்து பல நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே தெய்வத்துக்கு சமமாக நிறைய பேர் வந்து கையெடுத்து கும்பிடுவாங்க. கால்லெல்லாம் கூட ஒரு சிலர் விழுவாங்க. அந்த வியாதியிலேருந்து மீண்டு வெளியே வந்துட்டால் காப்பாற்றி கொடுத்துட்டாங்கனாக்கா அவங்க தான் தெய்வம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மக்கள் நினச்சி அவங்கள வந்து வாழ்த்துவாங்க. இவர் நல்ல கைராசி டாக்டர், இவங்க கிட்ட போனாக்கா வந்து நல்லா வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையெடுத்து கும்பிடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தாங்க ஜோதிடர்கள் கூட வரும்போது கூட வந்து அவங்க வந்து அவங்க பிரச்சனை கேட்கும்போது அதை நம்ம வந்து அந்த பரிகாரத்தை சொல்லி அவங்க அது மூலயமா வந்து பயன் பெற்று அதுலேருந்து வெளிப்பட்டு, அதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னாக்கா அதுலேருந்து வந்து முழுசாக மீண்டு வர முடியாது. இப்போ வந்து நடக்கிற விஷயத்த நடக்காது அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் வந்து அப்படியே தலைகீழாக மாற்றிலாம் எதுவுமே போட்டுற முடியாதுங்க. அதில் இருந்து தப்பிக்கலாம், தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதுலேருந்து மீண்டு வரலாம். அதை கடந்து போகிற அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து சக்தி வரும். சரிங்களா? அந்த அளவுக்கு தான் வந்து ஒரு பரிகாரம் செஞ்சோம்னா கூட வந்து கிடைக்குமே தவிர மற்றபடி வந்து அது நடக்கவே நட ஒரு விஷயம் நடக்கணும்னா அது நடக்காமே போயிடும், நடக்காமே மாற்றிடலான்றதெல்லாம் பரிகாரம் கிடையாதுங்க. எல்லாத்தையும் கேட்டு முடிச்சிட்டாங்கன்னா கூட என்ன பண்ணுறாங்க, கடைசியில் வந்து எல்லாம் நம்ம பலனை சொல்லிட்டா கூட இதுக்கு பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க இல்லைங்களா? பரிகாரம் சொல்லலாம் அவர் வந்து நல்ல ஜோதிடரே இல்லை அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து நேரில் வந்து ஜோதிடர்கிட்ட போனால் தான் வந்து நம்ம பார்க்க முடியுன்ற காலம்லாம் போயிட்டு இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயமே எடுத்துக்கிட்டோம்னா கூட உட்காந்த இடத்துலேருந்தே பார்க்குறாங்க. எந்த ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டலு, அங்கே வந்து ஹெச்ஓடி யார், அந்த டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட் யார், எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் போனாக்கா எங்கெங்கே என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு வீட்டில் இருந்து எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்தந்த ஹாஸ்பிட்டல் தேடி பார்த்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி தாங்க இன்றைக்கி ஜோதிடம் பார்த்தீங்கன்னா கூட எல்லாம் உட்காந்த இடத்துல இருந்தே பார்க்குறாங்க. நிறைய மீடியாவில் வந்துடுச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீடியாவில் வந்து பொது பலனாக தாங்க சொல்கிறாங்க. இதுக்கு வந்து இதை செய்யலான்னு லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பரிகாரங்கள் வந்து இன்றைக்கி புதுசு புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குதுங்க இன்றைக்கி. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, தானாகவே முன் வந்து அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மளாவே இதை செஞ்சுக்கலாம், நம்மளுக்கு இது இருக்குது இல்லை, நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறோம், நம்ம இதை போய் செஞ்சுக்கலாம்னு தானாகவே முன் வந்து செய்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கோடானு கோடி ஜனம் நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்கிறோம். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அதே கண்ணு தான், அதே மூக்கு தான், அதே வாய் தான், அதே உருவ அமைப்பு தான். ஆனாலும் வந்து ஒருத்தரை ஒருத்தரை வந்து வேறுபடுத்தி பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு ட்வின்ஸாக பிறக்கிற குழந்தைங்களை கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய விஷயம் வந்து அவங்க தாய் தகப்பன்ட்டு கூட பழகிறவங்க வந்து பார்த்து சொல்லுவாங்க, இவங்ககிட்ட இது இருக்குது, இது இந்த பொண்ணு, இது இந்த பையன் அப்படின்றத அவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தர் மாதிரியாவே வந்து ஜாதகம் வந்து இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக இருக்காதுங்க. அதனால் வந்து இந்த மீடியாவில் பார்த்துட்டு நீங்கள் பொது பலனெல்லாம் கேட்டுட்டு அவங்கவுங்களா முன் வந்து செஞ்சு அதை தவறாக போய் முடிஞ்சு எல்லா ஜோதிடர்களை வந்து பழிக்கிறத விட நேரடியாக இவங்ககிட்ட யார் அப்பாயின்மெண்ட் வாங்குறது, இவங்களுக்கெல்லாம் யார் பணம் செலவு பண்ணுறதுலாம் நீங்கள் நினைக்காம அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வந்து காமிச்சு, இப்போல்லாம் உட்காந்த இடத்துலேருந்தே இப்போ ஆன்லைனில் வந்து ஜாதகம் அனுப்புகிறாங்க, பணம் அனுப்புகிறாங்க. ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சாக்கா தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் எந்த கோயிலுக்கு போக சொல்கிறீங்க, என்ன பரிகாரம் செய்ய சொல்கிறீங்க, என்ன தானம் கொடுக்க சொல்கிறீங்க, என்ன விளக்கு போட சொல்கிறீங்க அப்படின்ட்டு வந்து ஆன்லைன் மூலியமாகவே இன்றைக்கி கேட்குற அளவுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப வளர்ச்சி அதிகமாகிடுச்சிங்க இன்றைக்கி. அந்தளவுக்கு வந்து கேட்டு தெரிஞ்சு அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான பலனை பார்த்து செய்கிறது தான் சிறப்பாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி பார்த்து கேட்டு தெரிஞ்சு செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம்னு ஒன்று இருக்குது, அவங்களுக்கும் பொருளா பொருளாதாரம் வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால் பார்க்கும்போது இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறோன்னா இவங்களுக்கு ஃபிக்ஸடாக இவங்களை வந்து கன்சல்டிங் ஃபீஸு இரநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூறுரூபா, ஐநூறுரூபா அப்படின்ட்டு ஃபிக்ஸடாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஒரு மெக்கானிக்கை கூட கூப்பிட்றேன், ஒரு வாஷிங் மிஷின் ரிப்பேர் பண்ணுறதுக்கோ ஒரு ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் பண்ணுறதுக்கு எதுக்கு கூப்பிட்டோம்னாலும் அவங்க வந்து கன்சல்டிங் ஃபீஸே வந்து ஐநூறுரூபாங்க, மினிமம் வந்து ஐநூறுரூபா. அதுக்கு மேலே ஸ்பேர் வாங்குறதுக்கு மற்றபடி வந்து ரிப்பேர் சார்ஜெல்லாம் அதெல்லாம் வந்து தனி சார்ஜிங். அந்த மாதிரி இருக்கும்போது ஜோதிடர்கிட்ட வரும்போது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா பத்து ரூபா போய் இருபது ரூபா போய் அந்த ஐம்பது ரூபா நூறுரூவாக்கு மேலே தாண்டணுன்னாவே ரொம்ப சிரமப்படுறாங்க. இவங்களுக்கு வரைக்கும் கொடுக்கணுன்னாக்கா வந்து அவங்களுக்கு வந்து மனசே வரலையா என்னன்றது தெரியல. ஆனால் வந்து பல வழிகாட்டுதல் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு வந்து தேவைப்படுது. அவங்களோட குடும்பத்தோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணும்போது தான் வீட்டில் அவங்களுக்கும் ஒரு மரியாதை கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற மனைவி கூட என்ன பண்ணுவாங்க, இவர் ஆனவனா போய் பார்க்கறதுக்கு போயிடுறாரு, ஆனால் வீட்டில் வந்து நம்மளுக்கு தேவைகள் வந்து பூர்த்தி ஆகலை, இவர் சம்பாரிச்சு என்ன பண்ணுறாரு, குடும்பமே ஓட மாட்டேங்குது அப்படின்னு வீட்டில் திட்டிக்கின்னு இருந்தாக்கா அவர் மைண்ட் எங்கே அந்த இடத்துல உட்காரும். அவர் என்ன பண்ணுவார், அப்போ இந்த தொழிலை விட்டு நம்ம வேறு தொழிலை போய் பார்க்கலாம், வேறு எங்கே போனால் கூட சம்பாதிக்க முடியுன்ற எண்ணம் கூட அவருக்கு வந்துடும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லாத ஒரு ஜோதிடர்கிட்ட போகும்போது அவருக்கு உண்டான மரியாதையை கொடுத்து, அவருக்கு உண்டான தட்சணை கொடுத்து, அவருக்கு உண்டான நேரத்தையும் கொடுத்து, அவர் என்ன சொல்கிறாரு கருத்துன்றது அதை கேட்டு உள்வாங்கி அதை கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் செய்யும்போது அந்த பலன்கள் வந்து முழுமையாக வந்து கிடைக்குங்க. பரிகாரம் கேட்குறது வரைக்கும் பெருசு இல்லைங்க. நம்மளோட தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன இருக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சு அதை சொல்கிறத முறையாக செய்கிறதுக்கும் அந்த நேரத்தில் பார்க்கும்போது வந்து இறைநிலை வந்து அவங்களுக்கு வந்து உணர்த்தும். இதை வந்து இவங்களுக்கு சொல்லுங்கன்னுட்டு அந்த இறைநிலை உணர்த்தும். அதனால் எதுவாக இருந்தாலுமே நேரடியாக போகும்போதோ அவங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை காமிக்கும் போது மட்டும்தான் அந்த பலன்களை வந்து முழுமை பெறணுது தெரிஞ்சுங்க. அந்த பொது பலனை பார்த்துட்டு எந்த இதுவுமே செய்யாதீங்க, பார்த்து செய்யுங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த ஜோதிடருக்கு வந்து கொடுக்க வேண்டிய காணிக்கை கொடுத்து அவங்க பொருளாதாரம் வந்து சீரடைஞ்சாக்கா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆர்டிக்கல் கூட வந்து படித்தேங்க, சில வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு மனிதனோட மூளை வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வேலை செய்கிறது இல்லைங்களா. ப இது வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்ட் தான் வந்து மனிதனோட மூளை வந்து வேலை வந்து செய்யுது. சரிங்களா? இப்போ பதினோரு அறிவு தான் இருக்குது. அதுக்கே வந்து விஞ்ஞான வளர்ச்சி இவ்வளோ தூரம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது உலகம். இன்னும் இப்போ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டை வந்து மூளை வேலை செஞ்சாக்கா இந்த உலகமே வந்து தாங்காது. அதனால் வந்து ஆறாம் அறிவையும் தாண்டி பெரிய பெரிய சயின்டிஸ்ட்லாம் இருக்கிறாங்களே அவங்களுக்குலாம் வந்து ஏழாம் அறிவு, எட்டாம் அறிவு, பதினோரு அறிவு வரைக்கும் செயல்படுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜோதிடர்களும் அந்த மாதிரி வந்து சயின்டிஸ்ட்டு தாங்க. அவங்கெல்லாம் வந்து அறிவியலை இது பண்ணாங்கனாக்கா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா வானவியலை சாஸ்திரத்தை வந்து படிக்கக்கூடியவங்க. எந்நேரம் கிரகங்களோடையும் அந்த கட்டங்களோடையும் அந்த தெய்வத்துங்களோடையும் நவக்கோள்களோடவே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பல ஆராய்ச்சிகள் பண்ணுவாங்க. அதை வந்து மக்களுக்கு நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. இப்போ பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள்லாம் அவங்களுடைய தவ பயனாலேயும் அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஞான மார்க்கத்தாலையும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து தான் வந்து ஒரு புக்காவோ இல்லை வந்து ஒரு ஓலைச்சுவடி வழியாவோ பாடல்களாவோ கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி வந்து அதை வச்சு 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 தான் வந்து இன்றைக்கி நம்ம வந்து அடுத்து அடுத்து அடுத்தடுத்து நம்ம இன்னும் எடுத்துகிட்டு போகிறோம். இதை வந்து அவங்கக்கிட்ட பார்க்கக்கூடியவங்க வந்து பயன்பட்டாலும் சரி, இன்றைக்கி வந்து பார்க்குறவங்க ஒரு பக்கம் பயன்படுத்திக்கிட்டாலும் நாளைக்கு அவங்க புக்கு வடிவிலையோ இல்லை இந்த ஒலி வடிவில் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து மீடியாக்கள் வந்துட்டதுனால நிறைய பதிவுகள்லாம் இப்போ வந்து வந்துடுச்சுங்க. இப்போது இதெல்லாம் நாளைக்கு வரக்கூடிய வந்து ஜென்ரேஷன் தான் வந்து இவங்கெல்லாம் வந்து பயன்பாட்டில் வந்து நிறைய விஷயத்த கொடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து ஃப்ரீயாக சந் சிந்திக்கணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா அவங்களோட பொருளாதாரம் இதால் வந்து அவங்களுக்கு வந்து பூரணமாக நிவர்த்தி ஆச்சுனாக்கா குடும்ப பிரச்சனைகள் அவங்களுக்கு அதிகமாக இல்லாமல் இருந்தாக்கா நிறைய சிந்திச்சு இவங்களும் வந்து நிறைய விஷயங்களை வந்து உலகத்துக்கு கொண்டு வருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு உண்டான கரெக்டான காணிக்கையை கொடுங்க, முறையாக போய் நேரில் போய் கேளுங்க, பரிகாரத்தை செய்யுங்க, அதுக்குண்டான பலனை அனுபவிங்க. இப்போ டாக்டர் எப்படி மருந்து வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு மருந்துன்னு சொல்கிறாரோ அதே மாதிரி வந்து இப்போ கோயிலெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்ன வந்து நிறைய கோயில், பெரிய பெரிய கோயில் இருக்கிறதா எல்லாருக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கரணநாதனுக்கு கோயில் சொல்கிறாங்க. ஒரு ஒரு சம்மதம், ஒரு குழந்தை இல்லையா எந்த கோயிலுக்கு போகணும், ஒரு அதாவது வந்து ஒரு திருமணம் தடையாக எந்த கோயிலுக்கு போகணும், எந்த பரிகாரம் செய்யணும், வயசு என்ன, உங்களுடைய கரணநாதன் என்ன, உங்களுடைய கிரகங்கள் வந்து எந்தெந்த நிலைமையில எப்படி எப்படி இருக்குதுன்னு எல்லாத்தையும் பார்த்து அதுக்குண்டான பரிகாரத்தோடு எந்த வயசில் செய்யணும், எத்தனை செய்யணும், எப்போ செய்யணும், எத்தனை மாதம் செய்யணும், அதோட டியூரேஷன் என்னன்னு எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து ஜோதிடர் சொல்லும்போது அதை உள்ளார்ந்து வந்து அந்த நேரத்தில் வந்து அவங்க வந்து இறைநிலை உணர்த்தக்கூடிய விஷயத்தை அவங்க சொல்லும்போது அதை கேட்டு நீங்கள் முறையாக செய்யும்போது அதுக்குண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. முழுசாக வந்து நடக்கவே கூடாது, மாற்றி அமைக்கணுன்றதெல்லாம் நடக்காத காரியம். அதை வந்து கடந்து போகக்கூடிய அளவுக்கு, அதை சமாளிக்கிற அளவுக்கு வந்து மாற்றங்கள் வரைக்கும் வந்து இந்த பரிகாரம் மூலயமா கொண்டு வர முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பரிகாரம் தான் பார்த்தீங்கன்னாக்கா அளவுக்கு அதிகமாக வந்து ஆளுமை பண்ணிகிட்டு இருக்குதுங்க. இப்போ கர்ம வினை பிரகாரம் வந்து யாருமே வாழ தயாராக இல்லை. எது நடந்தாலும் உடனே வந்து அது ரிசல்ட் வந்துடணும், அந்த விஷயத்தை வந்து உடனே வந்து மாற்றிக்கணும், உடனே நல்லது நடக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அதனால் வந்து நிறைய பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் தான் இருக்குது. நிறைய பரிகார முறைகளும் இப்போ வந்துடுச்சு. அதை வந்து எல்லோரும் சொல்கிறாங்க, எல்லோரும் செய்யுங்க, எல்லோரும் வந்து அதை வந்து பயன்பெற்றுக்கோங்க. அந்த ஜோதிடருக்குண்டான மரியாதையை கொடுத்து அவங்களுக்கு உண்டான காணிக்கையும் கொடுத்து அவங்களுக்கு வந்து முறையாக போய் நேரில் போய் பார்த்து அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்து அதுக்குண்டான பலனை வந்து பார்த்து எடுத்து எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யுங்க. பரிகாரம் செய்கிறது தப்பு கிடையாது. பரிகாரம் செஞ்சாலும் நிவர்த்திகளும் கண்டிப்பாக உண்டு. கர்ம வினையை நம்ம செஞ்சுட்டு வந்துட்டோம், அதுலேருந்து வந்து தான தர்மங்கள் மூலயமாவோ இந்த மாதிரி பரிகாரங்களை செஞ்சு நம்ம அதுலேருந்து வந்து நிவர்த்தி பட்டுக்கலாங்க. சரிங்களா? இது வந்து இது இது மூலிமா நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இப்போ கர்ம வினையை விட பரிகாரம் தான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அதிகமான ஆளுமையை பண்ணிகிட்டு இருக்கிறதுன்றது என்னோட ஆணித்தரமான கருத்துங்க. சரிங்க, இதோடு வந்து என்னுடைய சிற்றரை முடிச்சுக்கிறேங்க. இது என்னை பேச வாய்ப்பளித்த கிருஷ்ணவேணி அம்மாவிற்கு என்னுடைய நன்றிகள் பல. அதே போல் வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக வந்து என்னுடைய பதிவை கேட்ட அனைவருக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக நன்றி சொல்லிக்கிறேங்க எல்லாருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மீண்டும் அடுத்த நல்லதொரு பதிவில் இதே மாதிரி சந்திக்கலாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.